இமயமலைச்சாரல். பார்வதி தேவியின் பர்ணாசாலை வாயிலில் தவசியர் கூட்டம் பார்வதி தேவியார் பூஜை முடிந்து நடத்தும் அன்னதானத்திற்காக வரிசையாக நின்று கொண்டிருந்தனர். பர்வதகுமாரியான பார்வதி தேவியார் ஈசனை எண்ணி பூஜையில் மூழ்கியிருந்தாள். பார்வதி தேவியுடன் திருவிளையாடல் புரிய திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் தொண்டு கிழவரான உருவத்தை தாங்கிக் கொண்டார். தேவியின் பர்ணாசாலைக்கு வந்தார். புறத்தே ஓரிடத்தில் அமர்ந்தார். பார்வதி தேவி பூஜையை முடித்தாள். பிரசாதம் பெற்று மன மகிழ்ச்சியுடன் தவசியர்கள் சென்று கொண்டிருந்தனர். பர்ணாசாலையின் புறத்தே அமர்ந்திருந்த பரமசிவன் தான் கொண்ட கோலத்திற்கு ஏற்ப தள்ளாடி தள்ளாடி சாய்ந்து விழுந்து விடுவார் போல் நடந்து வந்து கொண்டிருந்தார். ஈசனை பார்த்துவிட்ட பார்வதியின் தோழியருள் ஒருத்தி ஈசனை கை தாங்களாக பிடித்து கொண்டு பர்ணாசாலைக்குள் அழைத்துச் சென்றாள். பழுத்த சிவப்பழமாக தோன்றும் ஈசனை ஈஸ்வரி முகமலர எழுந்து சென்று வரவேற்றாள். உயர்ந்த புலித்தோல் ஆசனத்தில் அமரச் செய்து அர்க்கியம், பாத்தியம், ஆசமணியம் என்னும் மூன்று வகை உபச்சாரங்களால் பக்தி செலுத்தினாள். விசிறி கொண்டு வீசினாள். தங்க தாம்பாளத்தில் பசியார பிரசாதம் கொடுத்தாள். ஈசன் பசி மிகுந்தாற்போல் பிரசாதத்தை அள்ளி அள்ளி உண்டார். உண்டு மயங்கிய தொண்டர் பார்வதியை அனுகிரகித்து, பர்வதகுமாரி, மங்களானி பவந்து, பல்லாண்டு காலமாக இப்படி தவம் புரிகின்றாயே, ஏதாவது பலன் கிடைத்ததா? உனது மனதிற்கேற்ற அந்த மணாளன் யார்? தயங்காமல் என்னிடம் சொல் என்று வினவினார். தொண்டு கிழவரிடம் தனது விரக தாபத்தை வெளியிட விரும்பாத தேவி தமது தோழியர்களிடம் ஜாடை காட்டினாள். தேவியின் ஜாடையின் பொருளை புரிந்து கொண்ட தோழியர் கிழவரிடம், மூப்பு மிகுந்த அந்தன சிரேஷ்டிரரே, எங்கள் தலைவி மலையரசன் இமவான் புதல்வி, கைலாசபதியான பரமேஸ்வரனை பதியாக அடைய வேண்டும் என்றுதான் இத்தகைய தவத்தை செய்து வருகின்றாள். முப்போதுமின்றி எப்போதும் அந்த முக்கண்ண பெருமானின் பாதாவிரதங்களை சரணம் என்று தவம் கிடந்தும் இதுகாரும் அந்த சர்வேஸ்வரனின் கிருபாகடாட்சம் எங்கள் தலைவி மீது விழவில்லை. 1000 பிறை கண்ட மகானுபாவா, எங்கள் தலைவியின் எண்ணம் ஈடேற ஆசி கூறுங்கள். இங்கனம் சேடியர் சொல்லும் போது பார்வதி நாணத்தால் வெட்கி நின்றாள். பரமசிவன் பார்வதி தேவியை அழைத்து முகம் மலர, மன்னர் மகளே, போயும் போயும் ஒரு பிக்ஷாண்டியின் மீதா மையல் கொண்டாய்? வெட்கப்படுகிறேன். உனது ஆசை வெறும் நிராசை. உங்கள் சேடியர் சொன்னது சுவாரஸ்யமாக உள்ளது. சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை என்று நையாண்டி செய்தார். ஈசனின் வார்த்தைகள் பார்வதியின் இதயத்தை வருத்தியது. பெரியவரே, தாங்கள் சிரிக்கவும் வேண்டாம், அழவும் வேண்டாம். என் தாயின் வயிற்றில் வாசம் செய்யும் போதே அந்த கைலாச வாசனை கணவனாக வரித்து விட்டேன். பர்வதகுமாரி, உனக்கு எப்படி இப்படி புத்தி பேதலித்தது? நீயோ தங்கமணி மாளிகையின் பேரழகு பெருமகள். நீ விரும்பும் ஈசனோ மயானத்தை மாளிகையாக கொண்டவன். உனது உடம்பில் கஸ்தூரி ஜவ்வாது என்று நறுமணம் கமழும். ஆனால் நீ விரும்பும் பித்தன் மேனியில் சுடலை சாம்பலும் எலும்பும் தான் மனம் வீசும். நவரத்ன அணிமணி ஆபரணங்கள் உன்னை அழகு பார்க்கிறது. நீ மாலையிட துடிக்கும் ஈசனோ மண்டையோடு மற்றும் படமெடுக்கின்ற பாம்பை அணிந்து கொண்டு திரிகிறான். மணவரையில் தாலி கட்ட மாட்டான், பாம்பைத்தான் தாலியாக கட்டுவான். நான் எனக்கு விருப்பமானவரோடு வாழப்போகிறேன். அது உமக்கு பிடிக்கவில்லை, அதுதான் இப்படியெல்லாம் பிதற்றுகின்றீர். பார்வதி, நீ மங்களநாயகி, அவன் ருத்ரமூர்த்தி. உனது கொஞ்சும் விழிகள் எங்கே? இந்த ஈசனின் கோபக்கனல் வீசும் கண்கள் எங்கே? நீ சௌபாகியசாலினி, அவன் சர்வநாசக்காரன். போயும் போயும் இப்படிப்பட்டவனை மணந்து கொள்வதற்கு என்னை மணந்து கொள்ளலாம். நான் தோற்றத்தில் கிழவன், ஆனால் பருவத்தில் வாலிபன். நான் சகலகலா வல்லவன், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்றவன், உள்ளத்தாலும் ஒழுக்கத்தாலும் உயர்ந்தவன், உத்தமன். நீ அலங்காரவல்லி, நான் சிருங்கார சொரூபன். என்னை கணவனாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வு ஏற்றம் காணும். கிழவனின் மொழி கேட்ட பார்வதி நகைத்தாள். தள்ளாத வயதில் இப்படி ஒரு ஆசையா என்று எண்ணினாள். இதற்கு மேலும் கிழவனுடன் வாதம் புரிய விரும்பவில்லை அம்பிகை. சேடியரை பக்கத்தில் அழைத்து, பாங்கியரே, இந்த படும் கிழம் ஏதோ திட்டம் போட்டுத்தான் இப்படி சதி செய்கிறது. ஒருவேளை ஏதாவது அரக்கர்களின் சூழ்ச்சியாயிருக்குமோ? நான் ஏதோ ஒரு பிறப்பில் செய்த பாபத்தின் விளைவுதான் இந்த வயோதிக ரூபத்தில் என் முன்னே நிற்கிறது. முதலில் இந்த கிழத்தை வெளியே அனுப்புங்கள். இந்த கிழம் கௌதமரின் சாபத்திற்கு ஆளாகி இப்படி அறிவில்லாமல் பேசுகிறதோ, அல்லது ததீசி முனிவரின் சாபத்தினால் இப்படி கெடுமதி படைத்தவராக இருக்கின்றாரோ? இந்த கிழம் ஆத்மா அனாத்மா இவற்றின் பாகுபாடுகளை அறிந்தவராக இருப்பினும் இக்கிழவன் பித்தம் தலைக்கேறி பிதற்றும் மந்த புத்திக்காரனாக இருக்கலாம். அதனால் அவனை வெளியே தள்ளுவதை விட நாம் வெளியே போவதுதான் உசிதமான காரியம் என்று கூறியவாறு பார்வதி பர்ணாசாலையின் புறத்தே செல்ல முற்பட்டாள். ஈசன் கிழவேஷத்தை நீத்து 1000 தாமரை மலர்ந்த முகப்பொலிவுடன் பார்வதிக்கு ஆனந்த காட்சி கொடுத்தார். ஈசனின் திவ்ய தரிசனம் கண்டு பார்வதி பிரமித்தாள். சேடியர் மெய்யுருக நிலம் கிடந்து பிழை பொறுத்தருள பிரார்த்தித்தனர். ஈசன் புன்னகை அரும்ப, பெண் புத்தி பின் புத்தி என்பதால் உமது தூற்றுதலை போற்றுதலாக கொண்டோம். உனது ஏளன வார்த்தைகளை அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டேன். உனது தவம் என்னை ஆட்கொண்டது. வேண்டும் வரம் கேள் என்றார். பார்வதி தேவியார் வலம் வந்து நமஸ்கரித்தார். ஈசனின் பாத கமலங்களை மீண்டும் மீண்டும் தொழுது, சர்வலோக ரட்சகரே, என்னை தாங்கள் தாமதியாமல் சதியாக ஏற்றுக்கொள்வீர் என்று பிரார்த்தித்தாள். பார்வதி தேவியார் நா தழுதழுக்க ஈசனின் திருவடி தாமரைகளை துதிப்பாடினாள். வேத ஆகமங்களில் மகாபுருஷராக ஞானிகள் கொண்டாடும் உலகநாதனே, உனக்கு நமஸ்காரம். பாபங்கள் விலகி புண்ணியம் பெற்று முக்தி நிலையை அடைவதற்கு அருள் புரியும் உனது திருவடி கமலங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள். அஞ்ஞானம் அணுகாமலும் பாபங்கள் நெருங்காமலும் இருக்க பேரருள் புரியும் உமது சேவடிகளுக்கு நமஸ்காரம். சரண் அடைந்தவர்களை அன்போடு ஏற்றுக்கொள்ளும் மகாதேவா, தேவரீருடைய பாத கமலங்களை நம்பி தவமிருக்கும் இந்த அபலையும் சதியாக அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வீர். பார்வதியின் மென்மையான மொழிகளின் தன்மையால் ஈசன் பேரானந்தம் மிக கொண்டு, பார்வதி தேவி, 14 லோகங்களும் பொங்கி பூரிக்க தேவர்கள், கந்தர்வர்கள், அரம்பையர், அருந்தவசியர், கணத்தவர், சித்தர், சப்தரிஷிகள், சப்த மாதர்கள் நமது பாணி கிரகணத்திற்கு பணிபுரிவர். நீ மன அமைதியுடன் மாளிகைக்குச் செல்வாய் என்று அனுகிரகித்தார். இறைவன் மறைந்தருளியதும் சேடியருள் ஒருத்தி, தேவி, நான் முன்னதாக சென்று அரசனிடம் இச்சுவையான செய்தியை சொல்லி அவர்களை இங்கு அழைத்து வருகிறேன். அதற்குள் நீங்கள் தவத்தை பூர்த்தி பண்ணுங்கள் என்று சொல்ல பார்வதி தேவிக்கு தோழியின் வார்த்தைகள் சரியானதே என்று தோன்றியது. பார்வதி தோழியை அனுப்பி வைத்தாள். தோழியும் அக்கணமே புறப்பட்டாள். தோழி மன்னரை பார்த்து ஈசன் பார்வதியை ஆட்கொண்டு அருளியதையும் பின்னர் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னதையும் சொல்லி உடனே மேருமலைச்சாரலுக்கு புறப்படுமாறு கேட்டுக்கொண்டாள். இமவானும் மேனையும் குதூகலம் பொங்க மேருமலைக்கு புறப்பட்டனர். மேருமலையில் பார்வதி தவத்தை பூர்த்தி பண்ணுவதற்கும் இமவானும் மேனையும் வருவதற்கும் சரியாக இருந்தது. பெற்றோர்கள் பார்வதியை கட்டித் தழுவி பூரித்தனர். அன்றைய தினமே இமவான் பார்வதியை அழைத்து கொண்டு புறப்பட்டான். அரண்மனை வந்ததும் வராததுமாக இமவான் கல்யாண ஏற்பாடுகளை தொடங்கினான்.